ஹாய் ஃபேமிலி, ஆக்சுவலாக வந்து லாஸ்ட்டு கோல்டு பர்ச்சேசிங் விளாக் வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம். அதுக்கு வந்து செம்ம ரெஸ்பான்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேர் சப்ஸ்கிரைபும் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வந்து இந்த கோல்டு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம், இயரிங் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இதோட வேஸ்டேஜ் என்ன ஆஃபர் கரெக்டாக அப்போ GRTயில் போயிட்டு இருந்துச்சு, இதெல்லாம் வந்து வீடியோக்குள்ளே இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து எனக்கு பர்சனலாக இந்த கம்மல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக ரெண்டு கம்மல் போட்டு நான் காமிச்சிருந்தேன். நிறைய பேர் வந்து அம்மா சூஸ் பண்ணது ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பட் வந்து எனக்கு இது வந்து பர்சனலாக பிடிச்சதுக்கு சில ரீசன் இருக்குது, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மேபி நீங்களும் வந்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலே ஆக்சுவலாக இதில் வந்து கொடுத்துருக்காங்க ஸ்டெட் அண்டு ஜிமிக்கி ரெண்டுத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணி வேறு ஸ்டெட்டு கூட கூட இந்த ஜிமிக்கி வந்து பேரப் பண்ணிக்கலாம் நம்ம. அது ஒரு மெயின் ரீசனாக இருந்துச்சு. இன்னொன்று இது கேரளா பேட்டர்ன் ரொம்ப அழுத்தமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த ஜிமிக்கியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அழுத்தமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கீழே அந்த உள்ளே கூட அந்த பால் கொடுத்து அது ஆடும்போது லைட்டாக சவுண்ட்லாம் கேட்குற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. வேறு ஜிமிக்கி வேறு ஒரு ஸ்டெட்டு வச்சு இந்த ஜிமிக்கி அழகாக பேரப் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ரீசனாலே நான் இதை சூஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப அழுத்தமாகவும் இருந்துச்சு, நல்ல பெருசு. ஆக்சுவலாக என்னோடய ஃபேஸே ரவுண்ட் ஃபேஸு, பட் வந்து என்னோடய ஃபேஸ்க்கே ரொம்ப பெருசாக தெரிஞ்ச ஒரே ஒரு ஜிமிக்கி இது தான். அதனால தான் நான் வந்து இது சூஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து 2 பவுனு, பட் வந்து வேர் பண்ணி நீங்கள் யார்ட்டாச்சும் சொன்னால் ஒரு 3 பவுனான்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்தளவுக்கு இருந்துச்சு. பார்க்கறதுக்கு லுக் வைஸ் வந்து ரொம்ப நல்லா பெருசாக இருந்துச்சு. அதனால எனக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுதான் வந்து அம்மா சூஸ் பண்ணது. இது ஸ்டெட்டோட ஜிமிக்கி அட்டாச்மெண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதனால் அது வேணான்னு விட்டுட்டேன். ஓகே, இப்போ வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் வந்து GRT வந்து விசிட் பண்ணியிருந்தேன். இந்த வாட்டி தான் என்னோடய வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இது GRT அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதர் ஷாப்பில் வந்து கம்பேர் பண்ணும்போது, GRTயோட அதர் ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது எனக்கு என்னமோ வந்து வேஸ்டேஜ் வந்து மற்ற ஷாப்பில் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இவங்க வந்து அதிகமாக போட்டுட்டு நம்ம கேட்கும்போது கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரியும், மற்ற ஷாப்பில் நார்மலாகவே அந்த ரேட் தான் இருக்கிற மாதிரி வந்து எனக்கு பர்சனல் தாட் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து GRTயில் வந்து பட் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா நான் அதர் ஷாப்பில் இந்த வெயிட்டுக்கு வந்து கேட்கும்போது அங்கே வந்து பெரிய கலெக்ஷனே எந்த ஒரு கம்மலுமே இல்லைன்ட்டாங்க. மேக்ஸிமம் இதை மாதிரிலாம் யாரும் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. பட் இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி வேஸ்டேஜ் பர்சன்டேஜும் வந்து ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்கள் ஃபீல் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் வாங்கும்போது ஆக்சுவலாக வந்து எப்படி இருந்துச்சு கோல்டு ரேட் இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அன்னைக்கு ரேட் நான் வாங்கும்போது என்ன ரேட்டில் இருந்துச்சு, எனக்கு என்ன வேஸ்டேஜ் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் வந்து பண்ணுறேன். ஆனால் GRTயை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பேசுகிறீங்களோ அதுதான். ஓகே, ஃபஸ்ட் நான் என்றைக்கு வாங்கினேன்னா வந்து 8ஆம் தேதி 1ஆம் மாதம் 2024 புதன்கிழமை அன்றைக்கி தான் வந்து ஆக்சுவலாக நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்.
அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் என்ன அப்படிங்கிறதையும் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அன்றைக்கி வந்து கோல்டு ரேட் ஒரு கிராம் வந்து 7225 ரூபா. அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து 7225 ரூபா அன்றைக்கி போயிட்டு இருந்துச்சு ஒரு கிராம் வந்து. ஓகே, நம்ம வந்து நம்மளோட கம்மல் எடுத்து வச்சுருந்த கம்மல் வந்து 16 கிராம், 16.027, 16 ஒரு கிராம், ஒரு பவுனோட கொஞ்சம் கூட, சாரி 2 பவுனோட கொஞ்சம் கூட ஆக்சுவலாக வந்து நம்மளோட இயரிங்கு. அதுக்கு வந்து மொத்தமாக வந்து கோல்டு ரேட்டு மட்டுமே நான் வந்து கால்குலேட் பண்ணி உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ அந்த ஒரு கிராமுக்கும் இந்த 16 கிராமுக்கும் கோல்டு ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,15,795 ரூபா. ஆக்சுவலாக வந்து இது வந்து அன்னையோட கோல்டு ரேட்டாக வந்து இருந்துச்சு. நாங்கள் வந்து பழசு வந்து இருந்த கோல்டு வந்து கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு பை பண்ணியிருந்தோம். ஒரே தடியாக 2 பவுனுக்கு அமௌண்ட் கொடுக்கணுன்னா வந்து நம்மளாடி சத்தியமாக முடியாது. ஷாப்பில் வந்து இந்த கம்மலுக்கு வந்து 20.2% ஆக்சுவலாக வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. நார்மலாக ஒரு ஜிமிக்கிக்கு வந்து 20% வந்து வேஸ்டேஜ் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக தெரிஞ்சிச்சு. எனக்கு வந்து பர்சனலாக இங்கே தான் இவ்வளோ அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து தெரிஞ்சிச்சு. மற்றபடி மற்ற கடையிலலாம் கேட்கும் போது ஒரு 16 17 அந்த ரேஞ்சு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இங்கே மட்டும் எனக்கு எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு. நாங்கள் வந்து இவ்வளோலாம் வேஸ்டேஜ் பே பண்ண முடியாதுன்னு ரொம்ப அதிகமாக வந்து பேரம் பேசி கம்மி பண்ணி இங்கே நம்மளுக்கு வந்து 16.16% வந்து வேஸ்டேஜ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஷாப்போட வேஸ்டேஜ் வந்து 20.2%, அதுலேருந்து லெஸ் பண்ணியிருந்தாங்க. 20.2% வந்து வேஸ்டேஜ் அப்படின்னா வந்து 23,390 ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குது வெறும் வேஸ்டேஜுக்கு மட்டுமே. அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம வந்து அரை பவுன் வந்து நகையை எடுத்துகிட்டு போயிடலாம், இல்லை கால் பவுன் வந்து ஒரு நகை ஏதாச்சும் கம்மல் ஏதாச்சும் எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த அமௌண்ட் வந்து வேஸ்டேஜ் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் எவ்வளோ பெருசு ஆக்சுவலாக. அது ரொம்ப ஆனால் அதிகம் GRTயில் வந்து. அதைப்படி வந்து கலெக்ஷன்ஸும் இருக்குது தான், பட் வந்து ரொம்ப அதிகமாக எனக்கு பர்சனல் தாட். உங்களுக்கு என்னென்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து லெஸ் பண்ணதில் வந்து 16.16% வந்து வேஸ்டேஜ் வந்து போட்டிருந்தாங்க. எனக்கு இதுவுமே அதிகமாக தான் தெரிஞ்சிச்சு. பட் என்ன பண்ணுறது, ஜிமிக்கி பிடிச்சிருந்துச்சி, வேறு எதுக்கும் அதே வெயிட்டில் வந்து கலெக்ஷன் இல்லைங்கிறதுனால சரி ஓகே பை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் ஆக்சுவலாக வந்து பை பண்ணது தான் இது. நம்ம வந்து நம்மளுக்கு போட்ட 16.16%க்கு வந்து வேஸ்டேஜோட அமௌண்ட் வந்து 18,712 ரூபா வேஸ்டேஜுக்கு மட்டுமே. கோல்டு GST எதுவுமே இல்லாமல் வேஸ்டேஜ் அமௌண்ட்டுக்கு மட்டுமே நம்ம வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சரி ஓகே என்ன பண்ணிட்டோம் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இது அது மட்டும் இல்லாமல் GST எல்லாருக்குமே தெரியும், 3% வந்து GST வந்து நம்ம வந்து பே பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது. ஸ்டேட்டுக்கு வந்து 1.5% வந்து சென்ட்ரலுக்கு வந்து 1.5%-உம் வந்து GST வந்து பே பண்ணணும். 4,334 ரூபா வந்து GST பே பண்ணணும். ஓகே, இதெல்லாமே நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ நான் என்ன பே பண்ணேன், இவ்வளோ பே பண்ணேன் அப்படிங்கிறதும் வந்து நான் ஃபுல் டீட்டெயிலாக வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், என்னென்னத்துக்குலாம் எவ்வளோ எவ்வளோ கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி.
கோல்டு ரேட்டு வந்து 1,15,795 ரூபா வெறும் கோல்டு ரேட்டு மட்டும். வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்து நம்ம 18,712 ரூபா வந்து வேஸ்டேஜுக்கு வந்து பே பண்ணியிருந்தோம். ஜிஆர்டிக்கு, சாரி ஜிஆர்டின்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டிக்கு வந்து 4,034 ரூபா வந்து ஜிஎஸ்டி வந்து பே பண்ணியிருந்தோம். இந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்லேயே வந்து அந்த ஆல்மார்க், அந்த ஜிஆர்டி அந்த ஆல்மார்க்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாமே தனியாக 45 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க அந்த முத்திரைக்கெல்லாமே. அதெல்லாம் அந்த ஜிஎஸ்டி பில்லே வந்து ஆட் ஆகிடுது. பில் அமௌண்ட்டு இது எல்லாமே டோட்டலாக வந்து நம்மளுக்கு வந்து 1,38,054 ரூபா வந்து ஆயிருந்துச்சு. நான் வந்து வாங்கின வந்து பர்ச்சேசிங் பில்லுமே உங்கள்கிட்ட வந்து அட்டாச் பண்ணுறேன். இதில் வந்து பொங்கல் ஆஃபர் அப்படிங்கிற மாதிரியும் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. ஐ மீன் வந்து வேஸ்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணும்போது இல்லை நாங்கள் இந்த அளவுக்கு லெஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. உங்கள் ஒப்பீனியன் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் கம்மி பண்ணியிருக்கலாமா அப்படிங்கிறது எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.